அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, இஸ்லாம் ஓர் இனிய மார்க்கம் என்கிற சமூக நல்லிணக்க நிகழ்ச்சியில் எங்களது அழைப்பை ஏற்று வந்து அமர்ந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். கேள்வி பதில் நிகழ்ச்சிக்கு செல்வதற்கு முன்பாக துவக்கமாக இந்த நிகழ்ச்சியினுடைய அடிப்படையான நோக்கம் என்ன என்பதை சில வரிகளிலே விளக்கி கூட ஆசைப்படுகிறோம். இஸ்லாம் ஓர் இனிய மார்க்கம் என்கிற இந்த தலைப்பை பார்க்கின்ற பொழுது முஸ்லிம் அல்லாத நம்முடைய பிற மத நண்பர்கள் இது இஸ்லாம் மதத்தை உயர்த்தியும் ஏனைய பிற மதங்களை தாழ்த்தியும் பேசுவதற்கான நிகழ்ச்சி என்று தப்பெண்ணம் கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இஸ்லாம் மட்டும் இனிய மார்க்கம், அப்படி என்றால் இந்து மதம் இனிய மார்க்கம் இல்லையா, கிறிஸ்தவ மதம் இனிய மதம் இல்லையா என்ற சந்தேகங்கள் உங்களுக்கு இந்த தலைப்பை பார்த்து வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. நாங்கள் இந்த தலைப்பில் இத்தகைய நிகழ்ச்சியை நடத்துவதனுடைய அடிப்படையான நோக்கம் பிற மதங்களினுடைய கொள்கை கோட்பாட்டை விமர்சிப்பது நம்முடைய நோக்கம் அல்ல. இஸ்லாமிய மதத்தில் இருக்கக்கூடிய சட்டத்திட்டங்களையும் இந்த மார்க்கத்தில் சொல்லப்பட்டிருக்கிற நம்பிக்கைகளையும் நம்மை சுற்றிலும் வாழ்ந்து கொண்டிருக்கிற முஸ்லிம் அல்லாத நண்பர்களுக்கு விளக்கி சொல்வதற்குத்தான் இந்த தலைப்பை நாங்கள் தேர்வு செய்திருக்கிறோம். நீங்கள் இன்றைக்கு இந்திய அளவில் என்று எடுத்துக்கொண்டாலும் சரி, அல்லது உலக அளவில் என்று எடுத்துக்கொண்டாலும் சரி, இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தவரை அது பல்வேறு வகையில் தவறாக புரிந்து கொள்ளப்படுகிற ஒரு மார்க்கமாக இருக்கிறது. இந்து மதத்தை காட்டிலும் கிறிஸ்தவ மதங்களை காட்டிலும் இஸ்லாமிய மதம்தான் இந்திய அளவில் ஏன் உலக அளவில் கடுமையாக விமர்சிக்கப்படுகிறது. இஸ்லாத்தினுடைய சட்டத்திட்டங்கள் குறித்து விமர்சனங்களை முன்வைக்கிறார்கள். எப்படியான விமர்சனங்களை எல்லாம் இந்த மார்க்கம் எதிர்கொள்கிறது? இஸ்லாம் பயங்கரவாத மார்க்கம், இஸ்லாம் வன்முறையை தூண்டுகிறது, முஸ்லிம் அல்லாத நபர்களை எல்லாம் கொல்லச் சொல்கிறது, முஸ்லிம் அல்லாத நபர்களை எல்லாம் காஃபிர் என்று இஸ்லாம் திட்டுகிறது. அந்த காஃபிர் என்கிற சொல்லுக்கு என்ன அர்த்தம் என்று அறிந்து கொள்ளாமல் அவர்களினுடைய பொது பார்வையில் இஸ்லாமிய மார்க்கம் முஸ்லிம் அல்லாத மக்களை எல்லாம் காஃபிர் என்று பழிக்கின்றது.
அது மட்டுமல்ல, முஸ்லிம் அல்லாத மக்களை எல்லாம் கொல்ல தூண்டுகிறது, திருக்குரான் அத்தகைய பயங்கரவாதத்தை போதிக்கின்றது என்று தவறான குற்றச்சாட்டுக்களை முன்வைக்கிறார்கள். அது மட்டுமா, இஸ்லாம் சுமந்து நிற்கிற குற்றச்சாட்டு இந்த ஒன்று மட்டும்தானா? பயங்கரவாதம் என்பதை தாண்டி இஸ்லாத்தில் பெண்களுக்கு எந்த விதமான உரிமைகளும் இல்லை, இஸ்லாத்தில் உள்ள பெண்களை எல்லாம் இந்த மார்க்கம் அடிமைப்படுத்துகிறது, அவர்களை புர்கா என்கிற ஆடை அணிய சொல்லி அடிமைப்படுத்துகிறது, வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாது என்று சொல்லி அடிமைப்படுத்துகிறது, அவர்களுக்கு சொத்தில் எந்த பங்கும் இல்லை, எல்லா வகையிலையும் இஸ்லாமிய மார்க்கம் பெண்களை அடிமைப்படுத்துகிற மார்க்கம் என்பதான குற்றச்சாட்டையும் முன்வைக்கிறார்கள். இன்னும் இவற்றை தாண்டி இஸ்லாமிய மார்க்கம் நல்லுறவை பேணுவதில்லை, பிற சமூக மக்களை வெறுக்கின்றார்கள், அடிப்படைவாதத்தை இஸ்லாம் தூண்டுகிறது, அடிப்படைவாதத்தை இஸ்லாம் போதிக்கின்றது என்பதான குற்றச்சாட்டுக்களும் முன்வைக்கப்படுகிறது. அப்ப நீங்க பாருங்க, இந்த சமூகத்தில் நாம் அனைவரும் கலந்து வாழக்கூடிய சூழ்நிலையில் வேறு எந்த மதங்களை காட்டிலும் இஸ்லாமிய மார்க்கம் பல்வேறு குற்றச்சாட்டுக்களை சுமந்து நிற்கின்ற பொழுது அந்த குற்றச்சாட்டுகள் குறித்து எங்களோடு உறவாடுகின்ற உங்களை போன்ற சகோதர சகோதரிகளுக்கு விளக்கம் அளிக்க வேண்டியது எங்கள் கடமை. அது ஒன்றுதான் இந்த நிகழ்ச்சியினுடைய நோக்கம். இஸ்லாம் பயங்கரவாதத்தை தூண்டுகின்றதா? இஸ்லாம் பெண்ணடிமைத்தனத்தை போதிக்கின்றதா? இஸ்லாம் முஸ்லிம் அல்லாத மக்களை எல்லாம் திட்டுகின்றதா, பழிக்கின்றதா? இஸ்லாம் நல்லுறவை பேணக்கூடாது, முஸ்லிம் அல்லாதவர்களிடம் பழகக்கூடாது என்று சொல்கின்றதா என்று முழுக்க முழுக்க இஸ்லாமிய மார்க்கத்தின் மீது சுமத்தப்படுகிற குற்றச்சாட்டுகள் குறித்து விளக்கம் அளிப்பதற்காகவும், இன்னும் இந்த இஸ்லாம் குறித்து பிற மத அன்பர்கள், சகோதரிகள், நீங்கள் திருக்குரானை எடுத்து படித்திருப்பவர்களாக இருக்கக்கூடும், சமூக வலைத்தளங்களிலே இஸ்லாத்தை பற்றி சில செய்திகளை அறிந்திருக்கக்கூடும். அவையெல்லாம் உண்மையில் இஸ்லாத்தில் சொல்லப்பட்டதால் இஸ்லாத்தில் பெண்கள் பள்ளிவாசலுக்கு வரக்கூடாது என்று சொல்லுகிறார்களே, அது உண்மையா என்று நீங்கள் கேள்வி எழுப்பலாம். உண்மையில் அப்படி இருக்கால் இஸ்லாம் என்ன சொல்லுது, சமூக நடப்பு என்ன என்பதை, எங்களுடைய சமூகத்தின் நடப்பு என்ன என்பதை உங்களுக்கு நாங்கள் தெளிவுபடுத்துவோம். இஸ்லாத்தில் பெண்கள் பள்ளிவாசலுக்குள்ளே வரக்கூடாது என்று இஸ்லாம் சொல்கிறதா இல்லையா என்கிற அந்த குற்றச்சாட்டையும் அதற்குரிய விளக்கத்தையும் உங்களுக்கு அளிக்க வேண்டியது எங்களுடைய தார்மீக கடமை. இப்படி இஸ்லாம் பற்றிய ஒரு புரிதலை நாங்கள் உங்களுக்கு உண்டாக்க முயற்சிப்பதுதான் இந்த நிகழ்ச்சியினுடைய நோக்கம். ஏன் இஸ்லாம் குறித்த புரிதலை உங்களுக்கு உண்டாக்க வேண்டும்? அதற்கு என்ன காரணம்? உங்கள் மதம் வேறாக இருக்கின்ற பொழுது, உங்களது நீங்கள் கடைபிடிக்கக்கூடிய நம்பிக்கைகள், சடங்கு சம்பிரதாயங்கள் வேறாக இருக்கின்ற பொழுது இஸ்லாம் என்ன சொல்கிறது என்பதை பற்றி உங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? அவசியம் இருக்கிறது. இன்றைக்குள்ள காலகட்டத்தில் பல்வேறு வகையில் முஸ்லிம்கள் தவறாக சித்தரிக்கப்படுகிறார்கள். குறிப்பாக ஊடகங்களின் வாயிலாக, அனைத்து ஊடகங்களையும் நாம் பொதுவாக குற்றம் சாட்டிவிட முடியாது. குறிப்பிட்ட சில ஊடகங்கள், குறிப்பிட்ட சில சினிமாக்களின் ஊடாக தொடர்ச்சியாக முஸ்லிம்கள் என்றாலே இப்படிப்பட்டவர்கள், முஸ்லிம்கள் என்றாலே பயங்கரவாதிகள் என்பன போன்ற தவறான சித்தரிப்புகள் தொடர்ச்சியாக கட்டமைக்கப்படுகிறது. ஒரு காலம் இருந்தது, எம்ஜிஆர், சிவாஜி அவங்க காலத்தில் உள்ள சினிமாக்கள்ல எல்லாம் முஸ்லிம்களை பயங்கரவாதின்னு சித்தரிக்கக்கூடிய போக்கெல்லாம் கிடையாது. துப்பாக்கி எடுத்து சுடுறது, குண்டு வைக்கிறது அதெல்லாம் அவங்க காலத்தில் இல்லை. அவங்க காலத்தில் முஸ்லிம்களை எப்படி சித்தரிச்சாங்க? முஸ்லிம்கள்னா அப்பாவிகள், முஸ்லிம்களுக்கு தமிழ் பேச தெரியாது. எம்ஜிஆர் நீண்ட தொப்பி போட்டிருப்பார், கையில் ஒரு கொட்டு வச்சிருப்பார். மேரா நாம் அப்துல் ரஹ்மான் சிவாஜியா எம்ஜிஆர் ஒரு ஆள் பாட்டு படிப்பார். மேரா நாம் அப்துல் ரஹ்மான், தமிழ் பேச தெரியாது. பேசும்போது நிம்மல்கே நம்மளுக்கே நிம்மல் தர்றான் நம்மள் வாங்குறான். இதுதான் தமிழ்நாட்டில் உள்ள எந்த முஸ்லீமாவது நிம்மல் தர்றான் நம்மள் வாங்குறான்னு பேசுறாங்களா? மளிகை கடைக்கு போறாங்க, ஒரு கிலோ தக்காளி நிம்மல் தர்றான் நம்மள் கொடுக்குறான், அதுக்குரிய காசு நம்மள் கொடுக்குறான், இப்படியா சொல்றாங்க? அப்ப தமிழ் தான் பேசிக்கிட்டு இருக்கிறோம். தமிழ் மொழியிலிருந்து அந்நியப்பட்டவர்கள் என்பது போன்ற ஒரு சித்தரிப்பு அந்த பழைய கால சினிமாவில் இருந்துச்சு. முஸ்லிம்கள் கண்டுகளை அலட்சியப்படுத்திட்டாங்க. ஏன்னா நம்ம கலாச்சாரத்தை, நம்ம வாழ்வியலை உள்ளது உள்ளபடி அங்கே பதிவாகவில்லை, வேறு விதமான சித்தரிப்பு நடைபெறுகிறது, கடந்து விட்டார்கள். அடுத்த ஒரு காலம் வருகிறது, இந்த ரஜினி, அதற்கு இடைப்பட்ட நடிகர்கள் அந்த காலகட்டத்தில் ஒரு 70 80 என்று எடுத்துக்கொள்ளலாம். அந்த காலகட்டத்தினுடைய சினிமாக்கள்ல முஸ்லிம்களின் தவறான நம்பிக்கையில் சினிமாவில் காட்டப்பட்டுச்சு. அவர் கையில ஒரு காப்பு கட்டியிருப்பார், காப்புல பார்த்தா 786 இருக்கும். கழுத்துல ஒரு டாலர் கட்டியிருப்பார், அந்த டாலர்ல 786 இருக்கும். வில்லன் அங்கிருந்து சுடுவார், திடீர்னு பார்த்தா 786 அந்த டாலர்ல டச் பண்ணிட்டு புல்லட்டு தாண்டி போயிடும். உடனே வானத்தை நோக்கி பார்த்து அல்லாஹ் காப்பாத்தினாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த 786ங்கிற நம்பருக்கும் முஸ்லிம்களுக்கும் ஏதோ ஒரு தொடர்பு இருக்கிறது என்று ஒரு சித்தரிப்பு சினிமாவில் இருந்துச்சு. அதையாவது முஸ்லிம்களில் சிலர் கடைபிடித்துக் கொண்டிருக்கிறார்கள். தங்களுடைய வாகனங்களில் 786 786 அப்படின்னு எழுதுறாங்க. தங்களுடைய வீடுகளில் 786 என்று எழுதுகிறார்கள். உண்மையில் அந்த 786 என்கிற நம்பருக்கும் இஸ்லாத்திற்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. இஸ்லாம் எந்த ஒரு நம்பரையும் சிறப்புப்படுத்தி சொல்லலை. இந்த நம்பருக்கு ஒரு புனிதம் இருக்கிறது, இந்த நம்பருக்கு ஒரு மகத்துவம் இருக்கிறது அப்படின்னு இஸ்லாம் எங்கேயுமே குரான்லையும் இல்லை, நபிகள் நாயகமும் எங்களுக்கு போதிக்கவில்லை. ஆனால் முஸ்லிம்களில் சிலர் அதை கடைபிடிக்கிறார்கள். அது மட்டுமே சினிமாவில் காட்டப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் கமலஹாசன், மறைந்த நடிகர் விஜயகாந்த் இவருடைய சினிமாக்கள்ல தான் முஸ்லிம்கள்லாம் பயங்கரவாதி, விஜயகாந்த் முஸ்லிம்களோடு ஒரு மிகப்பெரிய நல்லுறவை கொண்டிருந்தார், அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அறிந்தோ அறியாமலோ அவருடைய சினிமாக்கள் முஸ்லிம்களை தவறாக சித்தரித்தது. பயங்கரவாதின்னு சொன்னாலே போதும், அவர் சினிமா படத்துல அவர் பேரை நம்ம கண்ணை மூடிட்டு சொல்லிடலாம். ஒன்று வாசிம் கான், இல்லை அக்ரம் கான், இல்லை யூனுஸ் கான். இந்த கான் தான் பயங்கரவாதி. அவன் தான் குண்டு வைக்கிறவனா இருப்பான். அவன் எங்கேருந்து வரணும்? பாகிஸ்தான்லேருந்து வரணும், வந்து தான் குண்டு வைப்பாங்க. அப்ப முஸ்லிம்கள் மட்டுமே குண்டு வைப்பவர்கள், முஸ்லிம்கள் மட்டுமே பயங்கரவாதிகள் என்கிற ஒரு சித்தரிப்பு தொடர்ச்சியாக அவருடைய சினிமாவில் அவரை மீறி அவர் அறியாமல் கூட நடைபெற்றது. அதுக்கப்புறம் உள்ள மணிரத்னம் போன்றவர்கள்லாம் படம் எடுக்கின்ற பொழுது பச்சையாக முஸ்லிம்கள்லாம் பயங்கரவாதி, ஸ்லீப்பர் செல்லா இருப்பாங்க, அவங்க வீடுகளில் குண்டு வச்சுக்கிட்டு இருப்பாங்க. விஸ்வரூபம் படத்துல எந்த அளவுக்குன்னு அதனுடைய உச்சம். முஸ்லிம்கள் வணக்க வழிபாட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய வார்த்தையை கூட பயங்கரவாதத்தின் அடையாள சொல்லாக மாற்றி விட்டார்கள். அந்த படத்துல பல சினிமாக்கள் கட் செய்யப்பட்ட காட்சிகள் எல்லாம் இந்த அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர்ங்கிறது முஸ்லிம்கள் இறைவனை வணங்குவதற்காக சொல்லக்கூடிய ஒரு வாசகம். அந்த வாசகத்தை பயங்கரவாதத்திற்குரிய ஒரு சொல்லாக சினிமாவில் சித்தரிக்கிறாங்க. வில்லன் கேட்பார், அல்லாஹ் அக்பர் குண்டு வச்சிட்டீங்களா? அவர் திரும்ப அங்கிருந்து அல்லாஹ் அக்பர் குண்டு வச்சாச்சு. இப்ப நாங்க என்ன கேட்கிறோம், இந்த சினிமா படத்தை பார்த்துட்டு வெளியே வந்தா முஸ்லிம்களை பற்றி எப்படிப்பட்ட ஒரு பார்வை ஏற்படும்? முஸ்லிம்களை என்னமா நினைப்பாங்க? முஸ்லிம்களோடு கலந்து வாழ்வார்களா? முஸ்லிம்கள்ட்ட குடுக்கல் வாங்கல ஈடுபடுவார்களா? எப்பேற்பட்ட ஒரு தவறான சித்தரிப்பு. இப்ப இந்த சினிமா படத்தை பார்த்துட்டு வர்றாரு, அவங்க வீட்டுக்கு பக்கத்தில் அவங்க நடந்து வரக்கூடிய கடை வீதிகளில் முஸ்லிம்களின் ஒரு மாஸ்க் இருக்கு, வழிபாட்டு தலம் இருக்கிறது. அங்கே என்ன சித்தரிப்பு நடைபெற்று விட்டது? அல்லாஹ் அக்பர்னா குண்டு வச்சிட்டீங்களான்னு அர்த்தம். இவர் பள்ளிவாசல்ல அல்லாஹ் அக்பர்னு தொழுவாங்க. தொழுதவனே இவர் பதறி அடிச்சு ஓடுவாரா இல்லையா? ஆஹா, இப்ப தானே சினிமா படத்துல பார்த்தோம், அல்லாஹ் அக்பர்னாங்க குண்டு வச்சாச்சான்னு கேட்டாரு. திரும்ப அல்லாஹ் அக்பர்னாங்க குண்டு வச்சாச்சுன்னாரு. இவங்களும் அல்லாஹ் அக்பருங்கிறாங்க, எங்க குண்டு வச்சாங்கன்னு தெரியலையே. நம்ம இனிமே இந்த இடத்துல இருக்கிறது நமக்கு சேஃப்டி இல்லை, ஆபத்து, இடத்த காலி பண்ணி கிளம்பு அப்படிங்கிற ஒரு எண்ணம் வருமா வராதா? 10 பேர்ல ஒரு 2 பேருக்கு வராதா? 3 பேருக்கு வராதா? அப்ப அந்த 3 பேரும் இஸ்லாமிய மக்களோடு கலந்து வாழ்வதை நம்முடைய நல்லிணக்கத்தை கெடுத்து விடாதா? இப்படியான தவறான சித்தரிப்புகளுக்கு அப்பாற்பட்டு இஸ்லாம் எப்படிப்பட்ட ஒரு சகிப்புத்தன்மையை போதிக்கிறது, மத நல்லிணக்கத்தை போதிக்கிறது, உலகில் உள்ள எல்லா மக்களையும் நேசிக்க வேண்டும் என்பதை போதிக்கிறது என்பதை பற்றி சொல்லி நமக்கு மத்தியில் தற்போது காணப்படுகிற சகோதரத்துவத்தையும் மத நல்லிணக்கத்தையும் மென்மேலும் வலுப்படுத்துவதற்குத்தான் இந்த நிகழ்ச்சி.
இஸ்லாம் எல்லா உயிரையும் நேசிக்கக்கூடிய ஒரு மார்க்கம். திருக்குர்ஆன் சொல்கிறது, மன் கத்தல நஃப்சன் பி கைரி நஃப்சின் ஃபக்க அன்னமா கத்தலன் நாஸ ஜமீஆ. இது குர்ஆனினுடைய வார்த்தை, இறைவனின் வார்த்தை. உலகில் எவர் ஒரு உயிரை கொலை செய்வாரோ அவர் உலகில் உள்ள எல்லாரையும் கொலை செய்தவர் போலாவார். ஒரு உயிரை கொன்றுவிட்டால் அது ஒரு உயிரை கொன்ற பாவம் அல்ல, உலகத்தில் உள்ள கோடான கோடான கோடி மனிதர்களை கொலை செய்த பாவம் உனக்கு வரும் என்று இஸ்லாம் எச்சரிக்கை செய்கிறது. கொலைக்கு எதிராக, மனித உரிமை மீறலுக்கு எதிராக இந்த அளவிற்கு கண்டனம் செய்யக்கூடிய மார்க்கம் இஸ்லாத்தை தவிர்த்து வேறு இல்லை என்று நாம் கண்ணை மூடி சொல்ல முடியும். ஒரு உயிரை கொலை செய்துவிட்டால் உலகத்தில் உள்ள எல்லா உயிரையும் கொலை செய்தவன் போலாவாய். எப்பேற்பட்ட கண்டனம்! இப்படி தீவிரவாதத்தை எதிர்க்கக்கூடிய இந்த மார்க்கத்தை பற்றி தவறான பிரச்சாரங்கள் செய்யப்படுகின்ற பொழுது அதற்கு உரிய விளக்கம் அளிக்க வேண்டியது நம்முடைய கடமை. அந்த அடிப்படையில் தான் இந்த இஸ்லாம் பற்றிய புரிதலை உண்டாக்குவதற்காக நம்ம எல்லாம் ஒரு தெருவில் ஒன்றா வசிக்கிறோம். மாமா மச்சான்னு பழகிட்டு இருக்கிறோம். மாமான் மச்சான் என்பது நமக்கு மத்தியில் காணப்படுகிற சொல் மட்டுமல்ல, அதை தாண்டிய நிஜமான உறவு. உண்மையில் நாம் மாமான் மச்சான்களாக இருந்தவர்கள். நாங்கள்லாம் என்ன அரபு நாட்டிலிருந்து வந்தவங்களா? தமிழ்நாட்டில் உள்ள முஸ்லிம்கள் இந்த மண்ணின் பூர்வக்குடி மக்களா, அரபு நாட்டு இறக்குமதிகளா? எங்க மூஞ்சியெல்லாம் பார்த்தா அரபு நாட்டிலிருந்து வந்தவங்க மாதிரி தெரியுதா? நாங்க இந்த மண்ணின் பூர்வக்குடி மக்கள். எங்களுக்கு அரபு பேச சொன்னா பேச தெரியாது, அருகாமையில் உள்ள அண்டை மாநிலங்களின் மொழிகளை கூட பேச தெரியாது. தமிழ் தான் எங்களுக்கு பேச்சு. அப்ப முழுக்க முழுக்க இந்த மண்ணின் பூர்வக்குடி மக்களாக இருப்பவர்கள் மத நம்பிக்கையில் வேறுபட்டவர்களாக இருக்கும். ஒரு காலத்தில் ஒரே குடும்பத்தை சார்ந்தவர்களாக இருந்தோம், உண்மையில் மாமன் மச்சான்களாக இருந்தோம். நம்முடைய மதம் மாத்திரம் மாறி இருக்கிற நம்முடைய நம்பிக்கை, நீங்கள் உங்களுக்குரிய மதத்தை தேர்வு செய்திருக்கிறீர்கள், நாங்கள் எங்களுக்குரிய மதத்தை எங்களுக்குரிய நம்பிக்கையை தேர்வு செய்திருக்கிறோம். ஒரு குடும்பத்தில் அண்ணன் அதிமுகவில் இருப்பார், தம்பி திமுகவில் இருப்பார், தகப்பனார் இன்னொரு கட்சியில் இருப்பார். இருக்குமா இல்லையா? அதனால் அவர்கள் குடும்ப உறுப்பினர்கள் இல்லை என்று ஆகிவிடுமா? அதுபோல்தான் அவரவர்கள் எந்த கட்சியில் பயணிக்க வேண்டும் என்பதை அவர்கள் தேர்வு செய்கிறார்கள். அதுபோல்தான் நாம் அனைவரும் ஒரு குடும்பமாக இருந்து கொண்டு தந்தை அவர் அவருக்கு விருப்பமான மதத்தை தேர்வு செய்கிறார், அவரது பிள்ளைகள் அவர்களுக்கு விருப்பமான மதத்தை தேர்வு செய்கிறார்கள். உண்மையில் மாமான் மச்சான்களாக நம்முடைய உறவு முறையை நாம் தொடர்ச்சியாக கொண்டு சென்றிருக்கக்கூடிய வேளையில் இப்படிப்பட்ட நிகழ்ச்சிகள் நம்முடைய நல்லிணக்கத்திற்கு பலம் சேர்ப்பவை. எங்களை பற்றி நீங்கள் புரிந்து கொள்வது, உங்களை பற்றி நாங்கள் புரிந்து கொள்வது, இது போன்ற நிகழ்ச்சிகளை அனைத்து சமய மக்களும் நடத்துகின்ற பொழுது பரஸ்பரம் ஒருவருக்கு மத்தியில் ஒரு புரிதல் ஏற்படும். ஓ, இஸ்லாம்னா இதுதானா? முஸ்லிம்கள் இங்க இப்படித்தான் நமாஸ் பண்றீங்களா? உங்க நம்பிக்கை இதுதானா? குர்ஆன் இதைத்தான் சொல்கிறதா என்று நீங்கள் தெரிந்து கொள்ளும் பொழுது எங்களை பத்தி புரிஞ்சுக்குவீங்க. இதே மாதிரி நீங்க ஒரு நிகழ்ச்சி நடத்துங்க, இந்து மதம் ஒரு இனிய மார்க்கம் நிகழ்ச்சி நடத்துங்க, கட்டாயம் நீங்க நடத்துங்க. உங்க மதங்களை பற்றி எங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் விரும்பினால் எங்களை அழைப்பு விடுத்தால் நாங்க வர்றோம். உங்க நம்பிக்கை என்னன்னு சொல்லுங்க, நாங்க புரிஞ்சுக்கிறோம். உங்களை பற்றி நாங்கள் புரிந்து கொள்கிறோம், எங்களை பற்றி நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்குத்தான் இந்த நிகழ்ச்சி. பரஸ்பரம் புரிந்து கொள்ளும் பொழுது நமக்கு மத்தியில அந்நியோன்யம் அதிகரிக்கும். ஆகையினால இது உங்களுக்கான சபை. முஸ்லிம் அல்லாத நண்பர்கள், முஸ்லிம் அல்லாத சகோதரிகள், நீங்கள் இஸ்லாத்தை பற்றி கேள்வி எழுப்ப வேண்டும். இஸ்லாம் சம்பந்தமா உங்களுக்கு என்ன சந்தேகங்கள் உள்ளதோ அவற்றை தெளிவு பெற்றுக் கொள்ள வேண்டும். அல்லது முஸ்லிம்களை பற்றி உங்களுக்கு ஏதும் சந்தேகம் இருக்குமேயானால், முஸ்லிம்கள்னாலே இப்படித்தான் இருக்கிறார்கள், முஸ்லிம்கள் என்றால் அப்படித்தான் என்று முஸ்லிம்களை பற்றி உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்ய வேண்டுமா? தாராளமா பதிவு செய்யுங்க. இஸ்லாம் பற்றி உங்களுக்கு என்ன சந்தேகம்னாலும் இந்த சபையில கேளுங்க. கூச்சப்பட வேண்டிய அவசியம் இல்லை, சங்கோச்சப்பட வேண்டிய தேவையில்லை. இஸ்லாத்தை பத்தி கேட்டால் இல்லை சுத்தி புள்ளும் பாய்மார்களா இருக்கிறாங்க, நம்மளை தப்பா நினைப்பாங்களோ. ஹிஜாப் புர்காவை பத்தி கேட்கலாம்னு பார்த்தோம், எல்லாம் பாயம்மாவா புர்காவை தான் போட்டு உட்கார்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க, அவங்கள உட்கார வச்சுக்கிட்டு அதை கேட்டால் சரி வருமா அப்படிலாம் நினைக்காதீங்க. தாராளமாக கேளுங்க. இது உங்களுக்கான சபை, நீங்கள் எங்களுடைய விருந்தினர்களாக வந்திருக்கிறீங்க. கேள்வி கேட்கும்போது அவர் என்ன குறு குருன்னு பார்க்குறாரு அப்படின்னு உங்களுக்கு ஒரு ஃபீல் வருதுன்னா யாருன்னு சொல்லுங்க, அவரை வெளியே அனுப்பிடுவோம். எந்த பாய் உங்களை குறு குருன்னு பார்த்தார், எந்த பாயம்மா உங்களை குறு குருன்னு பார்த்தாங்கன்னு சொன்னீங்கன்னா அந்த பாயே பாயம்மாவை வெளியே அனுப்பிடுவோம். எங்களுக்கு நீங்க விருந்தினர்கள், நீங்க இஸ்லாம் பத்தி என்னன்னாலும் கேட்கலாம். அதுக்கான சபை என்பதை புரிந்து கொண்டு டோக்கன் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. நீங்க உங்களுடைய நீங்கள் விரும்பிய கேள்விகளை கேட்கலாம்.
الله أكبر، الله أكبر.